யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போகணுன்னா வந்து வெயிட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. பொறுமை தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி எனக்கு வெயிட் பண்ண சொன்னாங்க. ஆனால் வந்து 3 மந்த்லேயே முடிச்சு கொடுத்துட்டாங்க. என்னாலே நம்ப முடியல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க, இதெல்லாம் சொல்லுங்கள் கொஞ்சம்.
என் பேர் கதிரவன். நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன்.
ஓகே, இப்போ நீங்கள் என்ன கண்ட்ரிக்கு என்ன விசாவில் போகிறீங்க அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
நான் யூரோப் கண்ட்ரிக்கு செர்பியா போகிறேன்.
ஓகே, அதுக்கான ஸ்டாம்பிங்லாம் ரிசீவ் ஆகிடுச்சிங்களா?
ஸ்டாம்பிங்லாம் ரிசர்வ் தான், அதுதான் இது.
Okay okay. என்னைக்கு உங்களுக்கு ஃப்ளைட்டு, எந்த வீக்கெண்டு, எப்போ?
இந்த வீக்கெண்டில் ஃப்ளைட் எனக்கு மும்பைலேருந்து.
ஓகே சார், ஓகே, அதுக்கான டிக்கெட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்களா?
கொடுத்துட்டாங்க.
Okay okay. இப்போ நம்ம பெஸ்ட்டு கன்சல்டன்ட் ஏஜென்சி எப்படி தெரியும், உங்களுக்கு எப்படி அறிமுகமானது, அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
எனக்கு அண்ணன் மூலயமா தெரியும்.
ஓகே, அவருக்கு எப்படி தெரியும், அவர் எப்படி உங்களை எங்கள் ஏஜென்சியில் ஜாயின் பண்ண வச்சார்?
அண்ணன் தான் வந்து சொன்னாங்க. அவருக்கு எப்படி தெரியணும்னா, அவர் ஏற்கனவே இங்கே ஃபாலோ பண்ணி இது மூலயமா போயிட்டு வந்தவங்க வெளியில்.
ஓகே
அதனால் அவங்க சொன்னாங்க. அவங்க மூலயமா தான் இங்கே வந்து
ஓகே ஓகே. ஸோ இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணார் உங்களை?
ஜாயின் பண்ணதுக்கு அவங்க வாட்ஸ்அப் குரூப் நம்பர் கொடுத்தாங்க. நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே, சரி சரிங்க. ஸோ எவ்வளோ நாளாக நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணீங்க?
நான் 1 இயருக்கு மேலே ஃபாலோ பண்ணுறேங்க.
ஓகே ஓகே, 1 இயராகவே ஃபாலோ பண்ணிருக்கீங்க, அது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம், அது வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன், வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கான ஆர்டர் வரணும் அப்படின்னு.
ஓகே ஓகே, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள்?
அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி துபாயில் இருந்தேன்.
ஓகே
அதுக்கப்புறம் போனால் யூரோப் கண்ட்ரி தான் போகணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அண்ணா சொன்னாங்க, இது மாதிரி லைசன்ஸ் சொன்னாங்க. அது மாதிரி அதனால் பெஸ்ட் கன்சல்ட் வந்தேன். வந்துட்டு அதுக்கப்புறம் குரூப்பில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிட்டு எனக்கான ஆர்டர் வர வரைக்கும் வெயிட் பண்ணேன். ஆர்டர் வந்துச்சு.
ஓகே ஓகே. ஆர்டர் வந்துச்சு இல்லைங்க. இப்போ வர வரைக்கும் எவ்வளோ நாளாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க? உங்களுக்கு ஆர்டர் வரத்துக்கு ரிசீவ் ஆக எவ்வளோ நாள் ஆச்சு? நம்ம குரூப்போட ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் கேண்டிடேட்ஸ்க்கு.
குரூப்பில் வந்து 1 இயருக்கு மேலே ஃபாலோ பண்ணுறேன். எனக்கான ஆர்டர் வந்தது ஒரு லாஸ்ட்டு ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி, 4 மந்த் முன்னாடி வந்துச்சு. சாரி. அதுக்கப்புறம் குரூப்பில் நிறையா விசாலாம் ஸ்டாம்பிங் பண்ணுற வெளிலலாம் பண்ணலாம் பார்த்தேன். அப்புறம் நம்பிக்கையாக இருக்குன்னு சொல்லிட்டு நானாக வந்து அதுக்கப்புறம் வந்து மூவ் பண்ணி அவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணி கால் பண்ணி பேசினேன். பேசிவிட்டு என்னோடய ஆர்டர் வந்ததுக்கப்புறம் திருப்பி மூவ் பண்ணி இது பண்ணேன்.
என்ன கண்ட்ரிக்கு ஆர்டர் வந்துச்சு, அதை எப்படி பார்த்தீங்க, யார்கிட்ட சொன்னீங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணே.
யூரோப் வந்து செர்பியாவுக்கு ஆர்டர் வந்துச்சு.
ஓகே
அப்புறம் அண்ணன் எனக்கு ரெஃபர் பண்ணாங்கல்ல, அவங்கக்கிட்ட சொன்னேன். சரி ஓகே பண்ணு, இங்கே நல்லா சேஃப்டியான இடம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மூவ் பண்ணி பண்ணேன்.
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் எப்படி ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணீங்க?
அதுக்கப்புறம் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குரூப்லேருந்து நம்பர் எடுத்து கால் பண்ணி பேசினேன்.
ஓகே ஓகே, யார்கிட்ட நான் பேசுனீங்க?
சார்கிட்ட பேசினாங்க.
ஓகே, இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக சொன்னாரா? அது என்ன நடந்துச்சு அதெல்லாம் சொல்லுங்கள்.
எல்லாமே தெளிவாக சொல்லிட்டாங்க சார். எல்லாமே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஜாப் பற்றின டீட்டெயில் எல்லாமே பக்காவாக இருக்குது.
ஓகே ஓகே, அதுக்கப்புறம் தான் நீங்கள் நான் ஆஃபீஸ்க்கே வரீங்க.
ஆஃபீஸ்க்கே வந்தேன்.
ஓகே ஓகே. இப்போ ஆஃபீஸ் வந்தீங்கல்ல, ஆஃபீஸ் வந்து அப்போ என்ன நடந்துச்சு? சார் என்ன உங்ககிட்ட டிஸ்கஷன் கன்சல்டன்சி கொடுத்துருப்பாரு, யூரோப்பியன் கண்ட்ரிஸ்னால் எப்படி இருக்கும், இந்த ப்ராசஸிங்லாம் எப்படி இருக்கும், என்ன பண்ணணும், அதெல்லாம் சொல்லியிருப்பார். அதெல்லாம் கொஞ்சம் நம்ம தெளிவாக கேண்டிடேட்ஸ்க்கு சொல்லுங்கண்ணே.
அப்ளை பண்ணுறதுக்காக இங்கே வந்தேன். வந்ததுக்கப்புறம் சார்கிட்ட வந்து இது மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறம் சார் சொன்னாங்க, ஒரு அரை மணி நேரம் கன்சல்ட் பண்ணாங்க. பண்ணிவிட்டு யூரோப் கண்ட்ரி பற்றி எல்லாம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணணும், ஒரு 6 மந்த் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணுங்கள், பொறுமையாக தான் தேவை அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நானும் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணேன். 6 மந்த்தில் பண்ணுறது எனக்கு 3 மந்த்லேயே முடிச்சுட்டாங்க.
Okay okay. So அதுக்கப்புறம் இந்த ப்ராப் அப்ளை பண்ணீங்க பார்த்தீங்களா சார்? அப்ளை பண்ணது என்னென்ன ஸ்டெப் நடந்துச்சு, என்னென்ன டைமிங்கில் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தீங்க? இது வரைக்கும் நீங்கள் ஆஃபீஸ் வந்து கிட்டத்தட்ட இப்போ இன்னையோட ஒரு 4 மந்த் முடிய போகுது.
4 மந்த் இருக்கும்.
ஸோ இதில் இந்த 4 மந்த்தில் நீங்கள் எத்தனை டைம் ஆஃபீஸ்க்கு வந்திருப்பீங்க, எது எதுக்காக வந்தீங்க, அதை கொஞ்சம் நம்ம கேண்டிடேட்ஸ்க்கு தெளிவாக சொல்லுங்கள்.
இப்போ வந்து பாஸ்போர்ட் சப்மிட் பண்ண வந்தேன். அப்புறமா
உங்கள் ஆஃபர் லெட்டர் வாங்க.
ஆஃபர் லெட்டர் வாங்க வந்தேன். அப்புறம் வந்து பர்மிட் வாங்க வந்தேன். அப்புறம் லாஸ்ட்டாக இப்போ ஸ்டாம்பிங்.
ஓகே, மொத்தமாக எத்தனை டைம் வந்திருக்கீங்க?
மொத்தமாக 4 டைம் வந்திருக்கேன்.
ஸோ இந்த 4 டைம் தானே உங்கள் பேமெண்ட்டை கட்டியிருப்பீங்க?
ஆ
4 டைம் தான் சார் பேமெண்ட் கட்டியிருக்கீங்க இது வரைக்குமே மொத்தமாகவோ இல்லை சும்மா நாங்கள் ஏதாவது பணம் கேட்டிருந்தோமா?
ஆமாம். இல்லை, மொத்தமாக இல்லை.
எப்போ நீங்கள் பணத்தை கட்டினீங்க, எந்தெந்த டைமுக்கு சொல்லுங்கள்.
நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாஸ்போர்ட் சப்மிட் பண்ண வரும்போது கட்டினேன் இனிஷியல் அமௌண்ட்டு.
ஓகே
அப்புறம் வந்து இப்போ பர்மிட் வந்ததுக்கப்புறம் கட்டினேன். அப்புறம் முடிஞ்சிட்டு ஸ்டாம்பிங் முடிஞ்சு எல்லாத்தையும் முடிஞ்சு டிக்கெட்லாம் கையில் கொடுத்ததுக்கப்புறம் ஃபுல் அமௌண்ட்டு செட்டில் பண்ணி.
ஓகே ஓகே. ஸோ இந்த 3 ஸ்டெப்பில் கட்டியிருக்கீங்க, சரிங்களா?
ஆமாம்.
Okay sir, okay. So இப்போ நீங்கள் இவ்வளோ தூரத்தில் இருந்து வந்திருக்கீங்க நம்ம ஏஜென்சியை நம்பி, சரிங்களா? இவ்வளோ பெரிய பணத்தை கட்டுறோமே, இந்த சாரி இவ்வளோ பணம் கட்டுறோமே, இந்த இவ்வளோ டைமிங் சொல்லியிருக்காங்களே, இதில் உங்களுக்கு பயமோ இல்லை யாராவது சொந்தக்காரங்களாம் நிறைய வெளியெல்லாம் விசாரிச்சிருப்பீங்க, இதெல்லாம் உங்களுக்கு பயம் இருந்துச்சா?
ம் ம்
எப்படி நீங்கள் வெயிட் பண்ணி ப்ராசஸ் பண்ணீங்க, அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே வந்தது கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கு மேலே நம்பிக்கை வந்துடுச்சு. இங்கேருந்து நிறைய பேர் அனுப்புகிறாங்க போவாங்க. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது லைசன்ஸ்டு தான் வந்து பெஸ்ட் கன்சல்ட்டு. நம்பிக்கையாக வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணி தருவாங்க.
Okay okay. So டோட்டலாக இப்போ நிறைய பேர் யூரோப்பியன் ஸ்டாம்பிங்கே வந்து கிடைக்காம வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நிறைய சேனல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்க கேண்டிடேட்ஸ்க்கும் யூரோப்பியன் போகணும்னு நினைக்கிற கேண்டிடேட்ஸ்க்கும் யூரோப்பியன் கண்ட்ரிக்கு போகணுன்ட்டு ப்ராப்பராக கேண்டிடேட்ஸ்க்கெலாம் நீங்கள் நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் சார்பாக அந்த கேண்டிடேட்ஸ்க்கு என்ன அட்வைஸ் பண்ண விரும்புகிறீங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார். ஓகேங்களா?
யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போகணுன்னா வந்து வெயிட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. பொறுமை தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி எனக்கு வெயிட் பண்ண சொன்னாங்க. ஆனால் வந்து 3 மந்த்லேயே முடிச்சு கொடுத்துட்டாங்க. என்னாலே நம்ப முடியல. நீங்களும் வந்து பெஸ்ட் கன்சல்ட் வாங்க, அந்த லைசன்ஸ்டு கன்சல்ட் தான்.
ஓகே சார், இப்போ நீங்கள் எங்கள் பெஸ்ட் கன்சல்ட் ஏஜென்சி மூலியமாக ஸ்டாம்பிங் வாங்கியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை எங்கள் டீம் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம், சரிங்களா? ஸோ யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு போகணுன்னா பொறுமை ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டாலோ இல்லை பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணிட்டாலோ வேலைக்காகாது. பொறுமை, நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கீங்களோ ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ரேஷியோ கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் எங்களை நம்பி நீங்கள் இந்த ஸ்டாம்பிங் இந்த ப்ராசஸ்க்குள்ளே வந்து இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்திருக்கீங்க.
ம்.
ஸோ ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் உங்களுக்கு. ஸோ நீங்கள் போகிற வேலை உங்களோட இல்லாமல் எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணுவீங்களா சார்?
கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேன்.
ஓகேங்களா? ஸோ உங்களோட இல்லாமல் எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணணும். பணத்தை கட்டி ஏமாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு பக்கம் உதவியாக இருக்கணும். சரிங்களா? ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கோங்க sir.
Ah, thank you best.